அன்பான உறவுகளுக்கு வணக்கம். சிங்கப்பூர்ல டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கிறது கன்வெர்ட் பண்றது பெட்டரா அல்லது சிங்கப்பூர் டிரைவிங் ஸ்கூல்லே ஓட்டி காமிக்கிறது பெட்டரா அப்படின்னு இந்த வீடியோல தெளிவா ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்பதான் நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அதே போல நம்மளோட மெம்பர்ஷிப்லையும் ஜாயின் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு தான் முதல்ல வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிங்கப்பூர்ல ஓட்டி காமிக்கிறத பத்தி முதல்ல பாத்துருவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிங்கப்பூர் டிரைவிங் ஸ்கூலுக்குள்ளே ஓட்டி காமிக்கிறதுக்கு நீங்க லைசன்ஸ் போட்டிருந்தீங்க அப்படின்னா அதுல என்னென்ன கஷ்டம் இருக்கு, என்னென்ன சுலபம் இருக்கு அப்படின்னு முதல்ல பாத்துருவோம். இதுல வந்து ரெண்டு டைப் இருக்கு. ஒன்னு வந்து ஸ்கூலுக்குள்ள போடுறது, இன்னொன்னு வந்து பிரைவேட்டு. நீங்க ஐடி ஓபன் பண்ணும் போதே உங்கள்கிட்ட கேட்டிருப்பாங்க, பிரைவேட்ல போடுறீங்களா இல்ல ஸ்கூலுக்குள்ள போடுறீங்களா அப்படின்னு. உங்களுக்கு எது விருப்பமோ நீங்க அதை போட்டுக்கலாம். அதாவது நீங்க ஸ்கூல்ல போட்டிருந்தீங்கன்னா நாலு தியரி டெஸ்ட் எழுதணும். ஒன்னு வந்து பேசிக் தியரி எவலுவேஷன் டெஸ்ட் எழுதணும். இதுல பாஸ் பண்ணா மட்டும்தான் பேசிக் தியரி டெஸ்ட் எழுத முடியும். மூணாவது வந்து ஃபைனல் தியரி எவலுவேஷன் டெஸ்ட். இதுல பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஃபைனல் தியரி டெஸ்ட். இந்த நாலு டெஸ்ட் பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்க வந்து ப்ராக்டிக்கலுக்குள்ளே போக முடியும். அது ரெண்டாவது, நீங்க பிரைவேட்ல போட்டிருந்தீங்கன்னா ரெண்டு டெஸ்ட் எழுதுனா மட்டும் போதும். அதாவது basic theory test, final theory test. இதுல ரெண்டுலையும் பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க வந்து ப்ராக்டிக்கலுக்குள்ள போயிடலாம். இதுல என்ன சுலபம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு பாஸ்போர்ட் வந்து வாங்கிட்டு வர தேவையில்லை. அதாவது ஒரு சில கம்பெனில வந்து லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு பாஸ்போர்ட் கொடுக்க மாட்டாங்க. நீங்க லைசன்ஸ் எடுக்கிறது தெரிஞ்சாவே அவங்க வந்து உங்க மேல ஒரு காண்டாவே இருப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய பெர்மிட் வேலிட், அதாவது ரெண்டு மாசம் இருந்தாலும் சரி, மூணு மாசம் இருந்தாலும் சரி, நாலு மாசம் இருந்தாலும் சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஒரு சுலபம். நீங்க வந்து இந்த பேசிக் தியரி டெஸ்ட்டும் ஃபைனல் தியரி டெஸ்ட்டும் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க டைரக்டா ப்ராக்டிக்கல் லெசனுக்குள்ள போயிடலாம். சரிங்களா? ரெண்டாவது வந்து கன்வெர்ட் பண்றதை பத்தி பாத்துருவோம். இதுல என்னென்ன கஷ்டம் இருக்கு, என்னென்ன சுலபம் இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இதுல என்ன கஷ்டம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு பாஸ்போர்ட்டு கன்வெர்ட் பண்ணையில அவசியம் எடுத்துட்டு போகணும். உங்களுடைய பெர்மிட் வேலிட் வந்து குறைஞ்சபட்சம் பன்னெண்டு மாசத்துக்கு மேல இருக்கணும். ஒரு சில கம்பெனியில வந்து ஒன் இயர் பெர்மிட் போட்டாங்கன்னா நீங்க லைசன்ஸ் மாற்ற முடியாது. அதே போல பன்னெண்டு மாசத்துக்கு கம்மியா இருந்தாலும் நீங்க லைசன்ஸை மாற்ற முடியாது. ஒரு சில கம்பெனில வந்து நீங்க லைசன்ஸ் எடுக்க போறீங்க அப்படின்னு தெரிஞ்சாவே உங்களுக்கு பாஸ்போர்ட்டும் கொடுக்கவே மாட்டாங்க, உங்களை வெளியில விடவும் அனுமதிக்க மாட்டாங்க. இது ஃப்ரெண்ட்ஸ், இந்த கன்வெர்ட் பண்றதுல இன்னொரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, பேசிக் தியரி டெஸ்ட் பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம லைசன்ஸை கன்வெர்ட் பண்ண முன்னெல்லாம் உபி டிராபிக் போலீஸ் ஹெட் குவார்டர்ஸுக்கு நேரடியா போயிட்டு கன்வெர்ட் பண்ணுவோம். இப்போ வந்து அதை டோட்டலாவே சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஆன்லைன்ல நம்மளுடைய டாக்குமெண்ட் எல்லாம் சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்க சொல்ற டேட்ல நம்ம போயிட்டு கன்வெர்ட் பண்ண முடியும். கன்வெர்ட் பண்றதுல இது ஒரு பிரச்சனை இருக்கு. நீங்க லைசன்ஸ் கன்வெர்ட் பண்ணதுக்கு அப்புறம் த்ரீ சி லைசன்ஸா உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்க ஸ்கூலுக்கு போயிட்டு ஸ்டூடெண்ட் ஐடி ஒன்று ஓப்பன் பண்ணிட்டு மறுபடியும் ப்ராக்டிக்கல் லெசன், அதாவது ஓட்டி பழகுறதுக்கு நீங்க எத்தனை கிளாஸ் போடுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஒருவேளை நீங்க நல்லா ஓட்ட தெரிஞ்சீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் குறையும். ஒருவேளை இங்க வந்துதான் கத்துக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா நிறைய கிளாஸ் உங்களுக்கு போடுற மாதிரி இருக்கும். அதே போல உங்க லைசன்ஸ்ல ஏதாவது சிறு சிறு மிஸ்டேக் இருந்தாலும் மறுபடியும் இந்தியன் எம்பசி போகணும். அதே போல லைசன்ஸ்ல சிப்பு உள்ள லைசன்ஸ் தான் அவங்க வந்து ஏத்துக்குவாங்க. இந்த இதுல வந்து இவ்வளவு பிரச்சனைகளும் இருக்கு. இதுல என்ன சுலபம் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஒரு தியரி டெஸ்ட் எழுதுனா போதும். அதாவது பேசிக் தியரி டெஸ்ட். இந்த மொத்த டெஸ்ட்டுக்குமே மொத்தம் நாற்பத்தஞ்சு மார்க் வந்து பாஸ் மார்க். நாற்பத்தி நாலு நாற்பத்தி மூணு எடுத்தீங்கன்னா ஃபெயில் ஆயிருவீங்க. நாற்பத்தஞ்சுக்கு மேல நீங்க வந்து எடுக்கலாம். இதோட கேள்வி பதில் வீடியோ வந்து நம்ம சேனல்ல நிறைய போட்டிருக்கோம். அந்த கேள்வி பதிலை மட்டும் படிச்சாவே போதும், நீங்க வந்து ஈஸியா பாஸ் பண்ணிடலாம். இவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். என்னை பொறுத்த வரைக்கும் எது பெட்டர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது கன்வெர்ட் பண்றது பெட்டரா, சிங்கப்பூர் ஸ்கூல்லே ஓட்டி காமிக்கிறது பெட்டரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னைய பொறுத்த வரைக்கும் சிங்கப்பூர் டிரைவிங் ஸ்கூல்லே ஓட்டி காமிக்கிறது பெட்டர். என்ன ஒண்ணு, தியரி டெஸ்ட் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும். இதுல நல்லா ஓட்ட தெரியும் அப்படின்னா நீங்க வந்து கன்வெர்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பிரைவேட்ல போட்டுக்கலாம். கிளாஸ் கொஞ்சம் குறையும். கூட்டி கழிச்சு பார்த்தா எல்லாமே ரெண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து மூவாயிரம் வெள்ளி செலவாகும். இதுல லக்கு உள்ளவங்க, அதாவது அதிர்ஷ்டம் உள்ளவங்க மட்டும்தான் ஆயிரத்தி இருநூறுல இருந்து ஆயிரத்தி ஐநூறுக்குள்ள பாஸ் பண்ணிடுவாங்க, நல்லா ஓட்ட தெரிஞ்சவங்க. மத்தபடி எல்லாருமே வந்து இருபதுல இருந்து முப்பது கிளாஸ் வரைக்கும் அவசியம் போடுறாங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் மறக்காம ஷேர் பண்ணி விட்டுருங்க. இது போல பயனுள்ள தகவல் வேணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல பயனுள்ள வீடியோல சந்திப்போம். மகிழ்ச்சி.